மக்களே, குழந்தைகள்லாம் அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்களே இந்த கூத்த பாருங்க.
ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை
கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியில தான் சாவுங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பிரபலமானவங்க இன்ஸ்டாகிராம்லயே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பாவமா இல்லையான்னு ரொம்ப பேருக்கு தோணும். அதை கடைசியில சொல்றேன். பல வருஷமா கட்சியில ஏதாவது சாதனை பண்ணணும் அப்படிங்கறக்காண்டி இருக்கிறதெல்லாம் வித்து மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கனால ஒரு போட்டோ எடுக்க முடியல. அம்மா வந்துச்சு, ரெண்டே நாள்ல ஒரு போட்டோவை போட்டுச்சு, வீடியோவை போட்டுச்சு, நேரா ஸ்டாலினா பார்த்தாங்க, சேர்ந்தாங்க, வச்சாங்க அப்படின்னு பிரபலம் ஆயிட்டாங்க. இப்ப வந்து குத்துது கொடையுது அப்படிங்கிறாங்க. இந்த அம்மா சொல்றாங்க என்னன்னா, டிவிகே விஜய் அவரு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம். வேலையத்த மாமியா மருமகளை போட்டு தாளாட்டினாங்களாம். விளம்பரத்துக்காண்டி என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரே ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கங்க. இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைச்சோம்னா யார் அந்த மாதிரி பண்றாங்களோ அவங்கள போய் பண்ணலாம்ல. சும்மா அட்டென்ஷன் சீக்கர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னே உங்க வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி இந்த மாதிரி பண்ணா தப்பா இல்லையானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாமே தப்பா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சீமான் அண்ணன்ல ஒரு ஆளா, தளபதிலாம் ஒரு ஆளா, மு.க. ஸ்டாலின்லாம் ஒரு ஆளா, அந்த மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி மைக்க வாய்க்கிட்ட கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு உணர்ச்சி பரமா பொங்கிட்டு தான் இருக்காங்க. மதிப்பு மரியாதை யாருக்கு கிடைக்குது? யாருக்குமே கிடைக்கல. இதே மாதிரி இந்த பொண்ணை வந்து நிறைய வீடியோல போட்டிருந்தாங்க, அதையும் தான் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம்ல தூக்கி கொண்டாடும் போது நல்லா ஜாலியா இருந்துச்சா, இப்ப குத்துது குடையுதுன்னு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அம்மா விளம்பரத்துக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கு. விளம்பரத்தை, போலியான விளம்பரத்தை நம்பி ஏமாறாதீங்க மக்களே. இதான் உண்மையான விஷயம். நல்லா கேட்டுக்கங்க. என்னன்னே பெண் கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல கொள்கை கோட்பாடு எதுவுமே இருக்கிறதா தெரியல. எல்லாம் பேரை வச்சு நல்லா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எந்த கட்சியும் கிடையாது, சரிங்களா? கருப்பு துணி சட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறீங்களா? கருப்பு சட்டை, கருப்பு கண்ணாடி அப்படின்னு நம்ம கேட்டா பெரியாரும்பீங்க, அண்ணாம்பீங்க. எல்லாரோட பேரை வச்சு வாழ்ந்துகிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. மக்கள்லாம் பசி பட்னி பாலியல்ல துன்புறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான விஷயம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே.